ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சசன்னியமே.
இது சுதர்ம சேனையின் வெளியீடு. நலிந்தோர் மீள நல்லோர் ஆள சுதர்ம சேனை.
அறம்பாடி பாடல்ல சொல்லக்கூடிய கஷ்டங்கள் எவரெவருக்கெல்லாம் வந்து அதை பேஸ் அதோட வாழ்க்கையில வந்து தொடர்பாகுதோ அவ்வளோருமே வந்து தன்னை வந்து ஒரு கல்கி அவதாரமா முன்னிறுத்த தொடங்கிட்டாங்க. அதாவது பைத்தியம் ஆயிட்டாங்க. அதை வந்து படிச்சு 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 படிச்சு, அதாவது ஆர்கே, அதாவது அந்த ஆர்கே என்ன சொல்றது, இந்த பாடலை கொண்டு வச்சு கொண்டு தன் வாழ்க்கையில நான் தான் கல்கி வந்து உறுதியாக நம்பி அதோட வாழ்க்கையில வந்து அறம்பாடின்னு ஒருத்தன் இருக்கானே தெரியாது. அதாவது அது வந்து ஒரு கற்பனை கதையாக இதாக இருக்கலாம். ஏன்னா வந்து இந்த பாடல் வெளி வந்து 4 வருஷத்துக்கு மேல ஆகுது, தேடிக்கிட்டு இருக்காங்க, தேடிக்கிட்டு இருக்காங்க. கடைசி வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் கல்கியை கண்டுபிடிக்கல. சரியா? ஆனா வந்து இவங்க யாரையுமே கல்கியா ஏற்கவும் இல்லை முதல்ல. சரியா? தேடல் இந்த அறம்பாடி பாடல் ராதாகிருஷ்ணன் அவருக்கு கீழே வந்து சிவனடியார்கள் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. 4 வருஷம் மட்டும், அதாவது 4 இயர்ஸ் அண்ட் வந்து ஒரு இருக்கக்கூடிய ஒரு தேடுதல், அதோட விட கிடைக்காம இன்னும் தேடிட்டு இருக்காங்க. அப்போ இதுல என்ன இருக்குன்னா, இதுல வந்து உண்மையே கிடையாது முதல்ல. சரியா? அதாவது இந்த பாடல் வந்து பொய். பொய்யன்னா அது வந்து ஒருத்தரை பேஸ் பண்ணி ஒருத்தர் சுயநலமா எழுதிட்டு இருக்கிறாரு, அவ்வளவுதான். சரியா? அதாவது மற்றவங்களை பத்தி எழுதியிருந்தாங்கன்னா இனி வரைக்குமே வந்து யாரையாவது சோதனை போட்டிருப்பாங்க. யாரையுமே சோதனை போடலை. சரியா? யாரையுமே, அதாவது கல்கி அவதாரம் அப்படின்னு சொல்லி அந்த பாடலை பேஸ் பண்ணி எனக்கு அந்த அடையாளம் இருக்கு, இந்த அடையாளம் இருக்குன்னு சொல்றாங்க. யாரையுமே வந்து இவங்க வந்து சோதனை போடலை, டெஸ்ட் பண்ணவே இல்லை. சரியா? யாரு வந்து நின்னாலுமே வந்து நீங்க இல்லை, அதாவது உடனே தான், அவ்வளவுதான். யாருமே, அதாவது நம்ம இலங்கையில வந்து சரண் மாம் சரண் இருக்காரு, ரோஸ்லிங்கிங் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர், நிறைய பேர்னா நிறைய பேர் அவ்வளோருமே வந்து தன்னை ஒரு அதை கல்கி அவதாரமா நிறுத்திக்கிட்டு தன்னை அடையாளம் எல்லாம் ஒத்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கே கிட்ட பேசும்போது நீங்க இல்லை ஓப்பனா விடையேறி சொல்றாங்க, ஆராய்ச்சி கிடையாது. ஏன்னா வந்து அவங்க வந்து மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணி ஒருத்தரை ஃபிக்ஸ் பண்ணி தான் அவங்க எழுதிட்டு இருக்காங்க.
நடுநிலை, இது நடுநிலை இல்லை, மிக கொடுநிலை. What bro? என்ன bro? It's very wrong bro, it's very wrong, it's very wrong.
இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு அதை வந்து நாங்க நம்பணுமா? மக்கள் நம்பணுமா? What bro, it's very wrong bro.
எப்பா சாரி ப்ரோ.
ஐயய்ய, இதுலயும் ஏகப்பட்ட சிரமம் இருக்குது.
நிழலாகத் தொடர்கின்ற நெருப்பொத்த இன்னலது அகலாது அகன்றுவிட அரை நூற்றாண்டாகுமென புனல் சடையன் சொன்னதனை பற்றற்றோர் பூஞ்செவியுள் பதுங்கிய ஒற்றனைப் போல் பதறாது சொல்லுகின்றேன், சிதறாது செவிசாய்ப்பாய், செவ்வேளருள் சேர்ப்பாய் என்றுதான் பாடல் சொல்கிறது புரோ. வாங்க முடிசூட்டி வைக்கிறேன் என சொல்லவில்லையே புரோ!